வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக்க அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அறிஞ்சி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன் சயின்டிபிக் வேதிக்க அஸ்ட்ராலஜி முறையில எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம் நம்மளுடைய கர்மா வந்து எப்படி இந்த வாழ்க்கையில் இந்த ஜென்மத்தில் நம்ம வாழ்க்கையில் ஒரு சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமான சூழ்நிலை வாழ்க்கை சூழ்நிலைகளாகவும் அல்லது சாதகமற்ற வயசுக்கேற்ற சில பிரச்சனைகளும் கொடுக்கக்கூடிய அமைப்பு எப்படி வந்து ஒளி தத்துவம் பிரகாரம் நம்மளுடைய கோச்சார சனிப்பெயர்ச்சி குரு பயிற்சி ராகுகேது பயிற்சி அதேமாதிரி மாத கிரகத்தின் எல்லாம் வந்து உங்கள் ராசியின் அடிப்படையில் எப்படி வருதுங்கிறது நம்ம இந்த சீரீஸ்ல துல்லியமா பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த அடிப்படையில இந்த வீடியோல மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஞ்சு எப்படி ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்க போகுதுன்னு பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரவுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ்லாம் அவங்களை வந்து அடைந்து நீங்க அது மூலமாக நல்ல ஒரு கிளாரிட்டி நல்ல ஒரு ப்ரிப்பேர்னஸ் என்ன வந்து எப்படி வரப்போது விஷயங்கள் எப்படி நீங்க அதை எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு ஒப்பிட்டு பார்த்து நீங்கள் பயன் பயன்பெறலாம் பாருங்க கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி வரும் பொழுது முதலே பாத்தீங்கன்னா அந்த ஆறாம் இடத்து சனி முடிந்து ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற அந்த ராசியை ப பார்க்கக்கூடிய கண்டக சனியில தான் நம்ம வந்து மே மாதமே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது கன்னி ராசிக்கு சரி சனி வந்து ஏழாம் இடத்துக்கு வந்துட்டார் சார் ஓகே ராகு வந்து ஏழு இருந்த ராகு ஆறுக்கு வந்துட்டார் குரு வந்து ஒன்பதாம் குரு பத்தாம் இடத்துக்கு போய் இரண்டாம் இடம் நாலாம் இடம் ஆறாம் இடத்தை பார்க்கிறார் இத்தகைய ஒரு ஆண்டு கிரகத்தின் மாற்றங்கள் அதாவது பயிற்சி எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இதுவரை கொஞ்சம் பிரச்சனைகளும் குழப்பங்களும் ஒரு மென்டல் கிளாரிட்டி இல்லாமல் சில முடிவு எடுக்க முடியாமல் ஒரு ஒரு தெளிவில்லாமல் போய் கொண்டிருக்கக்கூடிய கூடிய கண்ணீராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது ராசியிலிருந்து விலகுறதுனால ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் நம்ம என்ன பண்ண போகிறோங்கிறது டெசிஷன் எடுப்போம் இப்போ பார்த்தீங்கன்னா வாயில் ஒரு பிராவத்தை போட்டுட்டு அது என்ன பண்ணுறது மென்றுதா மென்று முழுங்குறதா அல்லது துப்புறதான்னு தெரியாமல் முளிச்சிட்டு இருந்த சில இக்கட்டான ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய கண்ணீராசிக்காரர்களுக்கு இந்த மே குறிப்பாக மே பத்தொன்பதாம் தேதியிலிருந்து உங்களுக்கு இந்த ராகு கேது ராசியிலிருந்து விலகுது அதாவது கேது ராசியிலிருந்து ராகு ஏழாம் இடத்துல விலகுவதனால் நல்ல ஒரு கிளாரிட்டி என்ன பண்ண போகிறோம் இதுதான் பண்ணி ஆகணும் வேறு வழி இல்லை இதுதான் நமக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரெச் மென்டல் கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு சனி ராசியை பார்ப்பதுனால அடுத்து வேணுங்கிற வேணுங்கிற முனைப்பு என்ன செய்யணும் உழைப்பு அதிகமான ஃபோக்கஸ் அலைச்சல் கடினமான ஒரு முயற்சி அதெல்லாம் கொஞ்சம் செய்ய வேண்டிய காலகட்டம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சேத்துல ஒரு காலு நிலத்துல ஒரு காலு வச்சு நம்ம பயணம் பெற்று ஒரு மாதிரி போயிட்டு இருந்த அமைப்பு வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் திடமான ஒரு கிளாரிட்டியான எந்த டைரக்ஷன் நம்ம அடுத்தது போக போறோம் எதை விட போறோம் எதை பர்சியூவ் பண்ண போறோம் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கன்னீராசிக்காரர்களுக்கு குறிப்பாக செகண்ட் ஆஃப் ஆஃப் மே வந்து கண்டிப்பாக கிடைக்குதுங்க அந்த விஷயத்தில் வந்து கன்னிராசிக்காரர்களாம் ரொம்ப சந்தோஷப்படணும் மாணவர்களுக்கும் ஒரு கிளாரிட்டி என்ன ஹையர் ஸ்டடிஸ் படிக்கலாம் என்ன குரூப் எடுக்கலாம் எது மாதிரி வேலைக்கு போகலாம் வெளிநாடு போகலாமா உள்நாட்டியாக இருக்கலாமா படிப்பு படிக்கலாமா வேலைக்கு போகலாமா எல்லா விஷயத்துலேயும் ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கொடுக்குதுங்க அதே சமயத்துல குரு பத்தாம் இடத்துக்கு வந்து இரண்டாம் வரும் பொழுது கொஞ்சம் கேஷ் ஃபோ கல்யாணம் ஆகாமல் இருக்கணும் கொஞ்சம் கல்யாணம் ஆகக்கூடிய விஷயங்கள் ஏன்னா சனி பார்த்தீங்கன்னா எந்த இடத்துக்கு வர அந்த இடத்தோட வேலையை செய்வார் சனி ஏழாம் இடத்துக்கு வந்திருக்கார் திருமண ஸ்தானத்துக்கு வந்திருக்கார் ஸோ திருமணத்துல அதிகமாக பார்க்கக்கூடிய அமைப்புகள் வரையா வரன் பார்க்கக்கூடிய அமைப்புகள் அந்த கல்யா அந்த திருமண வயதினர் ஆக இருக்கக்கூடிய பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி கன்னிராசிக்காரர்களுக்கு திருமணத்துல கொஞ்சம் ஃபோக்கஸ் வீட்டில் கொஞ்சம் பார்க்க அமைக்கிறது வேலை தொழில் இருக்கிறவங்க பங்குதாரர்கள் மூலமாக கொஞ்சம் ஒரு ஒரு சில ஆக்டிவிட்டிஸ் நடக்கிறது புதுசாக ஒரு அசோசியேஷன் கிடைக்கிறது புதுசாக ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கிறது இதுவரையும் நம்ம பழகாத ஒருத்தரை வந்து ஒரு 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 பர்டிகுலர் அசோசியேட்டாக எடுத்துக்கிறது அவங்க மூலமாக நம்ம வந்து ஒரு வர்த்தகம் செய்கிறது இது மாதிரிலாம் கொஞ்சம் புது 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 ஆக்டிவிட்டீஸ்லாம் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது அதே சமயத்தில் ராகு ஆறாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறுவதனால நல்லாவே கொஞ்சம் அந்நியர் மூலமாக அவுட் சர்ஸ் அவுட்டர் சர்க்கிள்குள்ள போகக்கூடிய விஷயங்கள் கடன் கொஞ்சம் பெற்று அது மூலமாக கொஞ்சம் அபிவிருத்தி பண்றது கொஞ்சம் நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் குரோத்து டிவிஷன் அடுத்த டிவிஷனுக்கு போகிறது கொஞ்சம் ஒரு நாலு விஷயத்தை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு விஷயம் சேர்த்து பண்றது அது மாதிரி ஒரு எக்ஸ்பான்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு குரு வந்து பத்துக்கு வந்துட்டாரேன்னு நம்ம வந்து சில டைம்ஸ் பார்த்தீங்கன்னா குரு பத்தில் இருந்தால் அதை செய்வார் எதை செய்வார் நெகட்டிவாக சொல்லுவாங்க அப்படி கிடையாது குரு ஒன்பதுல இருந்தா ராசியை பார்த்து புத்துணர்ச்சி கொடுக்கிறார் குரு பத்துக்கு வந்தா இரண்டாம் இடங்கிற தனஸ்தானத்தை பார்த்து கேஷ் ஃப்ளோ வருமானத்தை கொடுப்பார் சோ அதனால இது ஒரு அருமையான ஒரு அமைப்பு தான் சோ மாத கிரகத்தோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசியோட அதிபதி யாரு புதன் புதன் எப்படி இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா புதன் வந்து மாதத்தின் முதல் ஏழு நாட்கள் ராசியே பாக்குறது அற்புதமான விஷயம் அதுக்கப்புறம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் மேஷத்துக்கு எட்டாம் இடம் போனாலும் மேஷத்துல இருக்கிறார் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் ரிஷபத்துக்கு வராது சோ இருபத்தி மூணாம் தேதிக்கு மேல ரிஷபத்துக்கு வரக்கூடிய புதன் நல்ல பலனை கொடுப்பாரு ஏன்னா சுக்கரன் வந்து ரிஷபத்தோட அதிபதியாக இருந்து புதனோட நட்பு வீடாக இருக்கிறது சோ இதுதான் வந்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அமைப்பு சோ ராசி அதிபதியே வந்து ஒரு நல்ல சஞ்சாரத்தில் இருக்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்பு கொஞ்சம் நடுவால் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் வருது ஏன்னா சனி மூன்றாம் பார்வையா புதனை பார்ப்பதுனால மாதத்தின் நடுப்பகுதி வந்து கொஞ்சம் ஓசிச்சு சிலதெல்லாம் வந்து செயல்பட வேண்டிய விஷயங்கள் உண்டு அதுக்கப்புறம் அப்படியே மாதம் முடிகிறப்ப நல்ல கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அதே சமயத்துல சூரியன்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல மாதத்தின் நடுப்பகுதியில் எட்டாம் இடத்துக்கு வந்து கொஞ்சம் ட்ராவலிங்கு கொஞ்சம் சில விஷயங்கள்ல எதிர்பார்க்குற விஷயங்கள் வெயிட்டிங்ல போற மாதிரி கொஞ்சம் திடீர் சில விஷயங்கள் வந்து நீங்கள் நினைச்ச மாதிரி ஆகாம கொஞ்சம் மாறி வரக்கூடிய அமைப்புக்கு அது மாதிரிலாம் கொஞ்சம் கொடுக்குதுங்க கொஞ்சம் ட்ராவலிங்கும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது சுக்கிரன் ஏழாம் இடத்துலேயே நீடித்திருந்து மாதத்தின் இறுதி நாளில் தான் மாறுறார் ஸோ அந்த சுக்கரன் ராகு சனியோட சம்மந்தப்படுறதுனால நீங்கள் என்னென்னா கொஞ்சம் எதிர்பார்த்தோட பழகுறப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பழகணும் ஃப்ரெண்டாக இருக்கிறது வந்து அது நெக்ஸ்ட் லெவலாக போகக்கூடிய அமைப்பு கொஞ்சம் காதல் வயப்படுறது அது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது காதல் பண்ணிட்டு இருந்த கடந்த ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷமாக பண்ணவங்களுக்கு ஒரு ஜாதக அந்த அந்த வீட்டில் சொல்லி அது மேட்சிங் ஆகி கல்யாணம் பண்ணக்கூடிய அமைப்புக்கு வேலைங்கிற ஒரு ஸ்டே ஸ்டார்டிங் ஸ்டேஜ் கொடுக்கக்கூடிய மாதமாகவும் இருக்கு ஏன்னா குரு வந்து குடும்பஸ்தானத்தை பார்க்குறதும் ஏழாம் இடத்துல சுக்கரனும் சனி இருக்கிறதும் ஆறாம் இடத்துல இருந்து குரு பார்வை பெறுவதும் எல்லாமே கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய அமைப்பு ஸோ நல்லாவே பார்க்கும் பொழுது மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா முதல் கன்னி ராசியை பார்த்து கொண்டு இருக்கிற அந்த ராசி அதிபதியை பார்க்கறதுனால நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு கிளாரிட்டி ஆனால் முதல் ஒரு மூணு நாலு நாட்கள் பார்த்தீங்கன்னா சனி ராகுவோடு சேர்றப்போ சம்டைம்ஸ் ஒரு ஃபியரு நாள் நல்லா கிளாரிட்டியோட இருக்கிறது ஒரு நாள் கொஞ்சம் பயந்து இருக்கிறது இல்லாமல் இல்லாமல்ங்கிற மாதிரி பட் மாதத்தின் ஒரு செகண்ட் அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாமே கைகூடி வரக்கூடிய அமைப்புகள் நான் முதலே சொன்ன மாதிரி ராகு கேதுகள் விலகிறது வந்து ஒரு அற்புதமான விஷயம் ஸோ நல்ல ஒரு அமைப்பு இருக்குங்க கன்னிராசிக்காரர்களுக்கு கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு ஒன்றரை வருஷமாக ராகு கேதுவால் பாதிக்கப்பட்ட ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு விமோச்சனம் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கிறது இது ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு அதெல்லாம் பொறுத்து தான் உங்களுடைய எல்லா விஷயங்களும் வந்து நம்ம வந்து பொருத்தி பார்க்கலாம் நான் சொன்ன இந்த கோச்சார அமைப்பையும் பொருத்தி பார்க்கும் பொழுது நான் சொன்ன இந்த சாதகமான பலன்கள் எப்படி இன்னுமே தூக்களா இருக்க போதா தசாபுத்திகள் இன்னும் நல்லா இருக்கான் தசா கொஞ்சம் சுமாரா இருக்கும் பொழுது நான் சொன்ன சாதகமான பலன்கள் கொஞ்சம் கம்மியா வருதா எது மாதிரி விஷயங்கள் வந்து கோச்சாரத்தை சப்போர்ட் வருது ஷார்ட் டேம் என்ன லாங் டேர்ம் என்ன எது மாதிரி லைஃப் டைரெக்ஷனில் நம்ம வாழ்க்கை போக போகுது இது எல்லாமே நம்ம துல்லியமாக இந்திய வேத ஜோதிடம் அறிவியல் சார்ந்த முறையில் இந்த சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில் கண்டிப்பாக பார்த்து நீங்கள் பயன்பெறலாம் இது ஒரு பொதுவான பலன்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்